வணக்கம், நான் வில்லியம்.
வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
சரி சரி, இப்போ அந்த முக்கியமான வீடியோவை அங்கே பார்த்துட்டாங்க, ரைட்டா? இப்போது உங்கள் ஸ்கூலில் காலையில் ப்ரேயரில் என்ன பாட்டு பாடுவீங்க?
அந்த வந்து ஜனகணமன.
சரியா? தமிழ் தாய் வாழ்த்து, ஜனகணமன, இதுதான் நம்ம ஸ்கூலோடைய ஆர்டர்.
ஆடு.
என்ன என்ன சொல்கிறது?
கவர்மெண்ட்.
ஆனால் ஆ இப்போது ஒரு பாட்டு பார்த்தோம்ல, இந்த பாட்டை பாடுவதற்கு கவர்மெண்ட்டில் அலோவ் பண்ணியிருக்காங்களா இல்லையா?
ஆ. இல்லை.
ஏன் தெரியுமா? இந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? பிஜேபி ஆர்எஸ்எஸ் இருக்குது பற்றியல்ல, அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாணவர்களுக்குள்ளே புகுந்து அவங்கக்கிட்ட இந்த மாதிரி மத சாயம், அதில் என்ன வருது, அதில் என்ன இருக்குது, ரகுபதி ராஜாராம் சீதாராம், ராமன் சீத்தையை பற்றி ஒரு பாட்டு வருதுன்னா இது என்ன ஸ்கூலில் பாடுற பாட்டா?
மத. இல்லை.
ஆ, அப்போ இந்த பாட்டு ஒன்றா நம்பர் அயோக்கியத்தனமானது. உங்கள் ஸ்கூலில் பாடுறதுக்கு யார் அலோ கொடுத்தா, அனுமதி கொடுத்தா அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா?
வரும்.
வருமில்ல.
ம்.
அப்போ இது எவ்வளோ பெரிய தவறான முன் உதாரணம். ஆ, இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கேட்டேன்னா, இந்த ஸ்கூ இந்த பாட்டு ஸ்கூலில் ஒளிபரப்பவுமே கடுமையான கண்டனம் சோசியல் மீடியாவில் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
சரியா?
ம்.
இதுக்கு முன்னாடி சென்னையில் அசோக் நகரில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வந்துச்சு தெரியுமா உங்க ரெண்டு பேத்துக்கு?
ம்ஹும்.
ஒரு மாற்றுத்திறனாளி வாத்தியாரை இந்த மாதிரி பஜனை பாடக்கூடிய ஒரு ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய ஒரு காவாலி பைய மரியாதை குறைவாக நடத்திட்டு மூட நம்பிக்கையான கருத்துக்களை வந்துக்கிட்டு மக்கள் முன்னாடி மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்று கிளப்பி விட்டுருந்தான்டா.
ம்.
அதுவும் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி கிளப்பி விட்டான்.
ம்.
கடுமையான பிரச்சனை ஆயிருச்சு. அவனை பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க.
ஆமா.
அதுக்கு அப்புறமேட்டுக்கு அவன் என்ன பண்ணினா, இனிமேல் எக்காரணத்தை கொண்டு இந்த வேலை நான் வேலையை பண்ண மாட்டேன்னு சொல்லி மெடிடேஷன் பண்ணுறது, இந்த தியானம் பண்ணுறது எல்லாத்தையும் அடியோட விட்டுட்டு ஓடியே போயிட்டான். அப்போ இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஒரு விஷயம்.
ம்.
ஸ்கூலுக்குள்ளே இதை கொண்டுட்டு வரலாமா?
வரக்கூடாது.
கொண்டுட்டு வரக்கூடாது. ஸ்கூலுங்கிறது காமனான ஒரு விஷயம், சரியா?
ம்.
அதுக்கு மிகப்பெரிய வரையறைகள் இருக்குது, நெறிமுறைகள் இருக்குது. அப்போ இஷ்டத்துக்கு நம்ம வாட்டில் வந்துக்கிட்டு ஸ்கூலில் என்ன பண்ணலாம்? பாட்டு பாட்டு டான்ஸ் ஆட விடலாமா?
ம்ஹும்.
விட முடியாது. இப்போ இந்த பாட்டு, இந்த பஜனை பாட்டு பாடின ஸ்கூல் எந்த ஸ்கூல் தெரியுமா?
நம்பியூர்னு ஒரு ஸ்கூல் ஊர் இருக்குது.
ஆ
அந்த ஊரில் கவர்மெண்ட்டுடைய பாய்ஸ் மே ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருக்கக்கூடிய மா அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஹெச்எம்மு பெர்மிஷன் கொடுத்து இந்த பாட்டை போட்டு விட்டு எல்லா பயலுகளும் தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துருந்தாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு மாணவர்கள்.
கவனிச்சியா?
ஆ.
ஆ? தியானம் பண்ணுவது சரியா தவறா?
சரி.
சரி. ஆனால் எங்கே உட்காந்து நீ தியானம் பண்ணணும்? அவன் அவன் வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணணும். ஏன்னா அடுத்தவனுடைய மடியில் உட்காந்து தியானம் பண்ணலாமா?
ஆஹா.
சரியா? அதனால் தியானம் பண்ணுவதற்கு உனக்கு தியானம் பண்ணுறியா, நீ உன் வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணு.
ம்.
சரியா? ஆனால் ஸ்கூலுடைய ப்ரேயருங்கிறத வந்துக்கிட்டு தமிழ் தாய் வாழ்த்தை வந்துக்கிட்டு யார் யாரெல்லாம் பாடலாம்? மாணவர்கள் எல்லாரும் பாடலாம்.
ஆமா.
மாணவர்கள் மாணவர்னு சொன்னால் எல்லா மதத்துக்காரங்களும் அதில் இருப்பாங்கல்ல.
ஆ.
இந்து மதம் இருப்பாங்க, கிறிஸ்தவ மதத்துக்காரங்களை சேர்ந்தவங்க இருப்பாங்க, முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் பொதுவான பாட்டு தானே அந்த பாட்டு.
ம்.
அதே மாதிரி ஜனகணமான பாட்டுங்கிறது எல்லாருக்கும் பொதுவான பாட்டு தானே.
ம்.
ஆனால் இந்த ரகுபதி ராகவ ராஜாராம் பாட்டு எந்த மதத்துக்கு உரிய பாட்டு?
இந்து.
இந்து மதத்துக்கு உரிய பாட்டு. இந்த இந்து மதத்துக்கு உரிய பாட்டை ஒரு கிறிஸ்தவ மதத்துக்காரங்களை பாட சொன்னால் இது அயோக்கியத்தனமா இல்லையா?
அயோக்கியத்தனம்.
அயோக்கியத்தனம். ஒரு முஸ்லீம்காரங்களை வந்து பாட சொன்னால் இது அயோக்கியத்தனமா இல்லையா?
அயோக்கியத்தனம்.
ஸ்கூலில் இந்த மாதிரி பாகுபாடுகளை முதல்ல நம்ம பார்க்கலாமா, உருவாக்கலாமா?
பார்க்கக்கூடாது.
சட்டப்படி இது சரியா அல்லது தப்பா?
தப்பு.
சரியா? அப்போ அங்கே வந்துக்கிட்டு பஜனை அடிக்க ஸ்கூல் என்ன பஜனை பண்ணக்கூடிய பஜனை மடமா?
ம்ஹும்.
இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஒரு க ஒரு செயல்.
ம்.
இப்படித்தான் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இருக்குது தெரியுமா?
ம்.
அங்கே இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆர் என் ரவி இருக்குது அப்படி தெரியுமா? இந்த கவர்னர், இந்த கவர்னர் வந்து உக்காந்ததை உக்காந்ததுக்கு பிறகு அவர் என்ன பண்ணார், இதே மாதிரி கொஞ்சம் பஜனை பாட்டு பாடுங்க, ரகுபதி ராகம் ராமன் கச்சேரி வச்சு நடத்துங்கன்னு சொல்லிட்டு அங்கே வச்சு நடத்த வந்துட்டாங்கடா.
ஆ.
உடனே இங்கே இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி திராவிடர் அமைப்புகள் எல்லாம் போய் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கவும், இல்லை இல்லை நாங்கள் சும்மா சிக்கன் தான் பண்ணினோம் அப்படின்னு சொல்லி பின்னாடி வாங்கிட்டாங்க.
ம்.
இனிமேல் இந்த மாதிரிலாம் நடத்த மாட்டேன்னு. அப்போ நீ பண்ணுறது அயோக்கியத்தனமா இல்லையா?
அயோக்கியத்தனம்.
ஆ ஸ்கூல் கேம்பஸ்க்குள்ளே காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே இந்த மாதிரி செயல்பாடுகளை அனுமதிக்கிறது சுத்தமான அயோக்கியத்தனம் தானே.
ஆ.
எதுக்கு நீ செய்யணும்? அப்போ ஏமாந்த சோனகிரி இந்த ஊருக்குள்ளே இருக்கிறாங்க, லைட்டாக நூல் விட்டு பார்க்கலாங்கிற அந்த எச்சத்தனம் தானே.
ஆ.
அப்போ இப்பயே கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிக்கவும் நாளைக்கு காலையில் என்ன பதில் வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ அடுத்து என்னன்னு கேட்டுட்டேன்னா, இந்த அமைப்பை வந்து இந்த மாதிரி செயல்பாடை வந்துட்டு கடுமையாக எல்லாரும் வந்து கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிக்கவும் முதல் முதல்ல ஒழுங்கு மரியாதையாக இந்த செயல் செஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்கலைன்னா நாங்கள் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நாளை மறுநாள், இன்னைக்கு தேதி இருபதா, இன்னைக்கு இரு இருபத்தி இருபத்தி ஒன்று, நாளைக்கு இருபத்தி ரெண்டு, நாளான்னைக்கு நாளான்னைக்கு வந்துக்கிட்டு முற்றுகை அறப்போராட்டம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருபத்தொன்னு.
முற்றுகை அறப்போராட்டம்னா என்ன உங்களுக்கு தெரியுமா?
ஆஹா.
முற்றுகை பண்ணுறதுன்னா அந்த ஸ்கூலை போய் முற்றுகையிட போகிறது. அவங்களுடைய அதாவது நீதியின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஹெச்எம் வா ஸ்கூல் வாசலில் போய் போராட்டம் பண்ண போகிறது. கோர்ட்டில் இவங்க போராட்டம் பண்ணோம்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? காவல்துறைகிட்ட போய் பெர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான செயலை வந்து ஸ்கூலில் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் வந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து வார்ன் பண்ணியிருக்கோம், அதற்கு அவங்க வந்து அபாலிசஸ் மன்னிப்பு கேட்கல, அதனால நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ண போகிறோம் சொல்லும்போது போலீஸ் என்ன பண்ணோம்? இல்லைங்க உங்களுக்கு அனுமதி கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் அனுமதி பண்ணி நடத்துங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? அனுமதி கிடையாதுன்னு சொன்னால் என்ன ஆயிரும்? மேலும் மேலும் பிரச்சனை ஆயிரும். அதனால் பாதுகாப்பு கொடுப்பாங்க. அறவழி போராட்டம்னா என்ன அர்த்தம்? அங்கே நின்று இந்த மாதிரி செயல்படி, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் டிவியில் உட்காந்து பேசுகிறீங்கல்ல, அந்த மாதிரி அந்த இடத்துல மைக்கை பிடிச்சி இதே கருத்தை அவங்க பேசுவாங்க. அப்போ என்ன மக்கள் முன்னாடி மீடியாவுக்கு முன்னாடி தெரிய ஆரம்பிக்கும் போது எல்லாரும் இந்த விஷயத்தை பேச ஆரம்பிக்கும் போது நீதிமன்றமும் இதை கையில் எடுத்துரும். உடனே யாருக்கு சம்மன் அனுப்புவோம்? அந்த ஹெச்எம்முக்கு சம்மன் அனுப்பி, நீ யாரை கேட்டு இதை பண்ணின? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேர் என்னடா?
அன்பில் மகேஷ்.
ஆ, அவருடைய கவனத்துக்கு இந்த விஷயம் போகும். இப்பயே டேக் பண்ணியிருக்கிறாங்க, இந்த விஷயம் வந்து அயோக்கியத்தனமானது, நீங்கள் உடனடியாக ஸ்டெப் எடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டுட்டேன்னா, இதை ஆரம்பத்திலேயே நம்ம பாட்டில் எனக்கான விட்டம் வச்சுக்கோ, நீ வில்லியம், நீ ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன், இவன் வந்துக்கிட்டு நிர்மல் ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒரு பையன், இரண்டு பேரும் சகோதரர்களாக தான் போயிட்டு வர்றீங்க. ஆனால் இந்த பாட்டு மூலமாக என்ன உண்டான பிரிவினையை உண்டு பண்ணி விட்டுருவானுங்க, பேதத்தை உண்டு பண்ணி விட்டுருவானுங்க, ஜாதி ரீதியான அணுகுமுறையை உண்டு பண்ணி விட்டுருவானுங்க, ஒரு பிளவுவாத விஷயத்தை வந்துக்கிட்டு மாணவர்களுடைய பிஞ்சு நெஞ்சில் நஞ்சை விதைக்கக்கூடிய செயலை வந்து இந்த இந்த பாட்டு செய்யுது அப்படின்னு சொல்லி இப்போ கடுமையான கண்டனம் தெரிவிக்க போகும்போது இந்த போராட்டத்தை நடக்க போறவர் நடத்த போறேன்னு சொல்றவர் யாரு? சென்னியப்பன் வழக்கறிஞர். அவர் தான் இப்போ கண்டெம்ட் சொல் சொல்லியிருக்காரு. அவங்க என்ன இதை வச்சு நடத்துகிறாங்க? மனிதம் சட்ட உதவி மையம். நமக்கு ஏதாவது சட்ட பிரச்சனையில் யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா காசு பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க சிரமப்படுவாங்க இல்லையா? உங்களுக்கு இலவசமாக நாங்கள் வந்து பண்ணித்தரோம்னு சொல்லி சட்ட உதவி மையம் வச்சுருக்கவங்க தான் இப்போ ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த கண்டெம்ட் பண்ணியிருக்காங்க. வக்கீலே கண்டெம்ட் பண்ணியிருக்கிறாங்க. வக்கீல் என்ன பண்ணுவாங்க? நேரடியாக கோர்ட்டில் கொண்டு போய் தாக்கல் பண்ணிடுவாங்க. இப்போ மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்னன்னு கேட்டுட்டேன்னா, ஸ்கூல் கேம்பஸ்குள்ள சட்ட வரையறையை மீறி நடத்துவது சரியா தவறா?
சார் தப்பு.
தவறு. ஸ்கூல் கேம்பஸுக்குள்ள ஒரு வ வழிகாட்டுதல் நெறிமுறைகள் இருக்குல்ல. இப்பயே உங்கள் கையில் வண்ண வண்ண கயிறுலாம் கட்டக்கூடாதுன்னு ஜீவோ இருக்குல்ல.
செல்போன் கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு ஜீவோ இருக்குல்ல, பாகுபாடு பார்க்கக்கூடாதுன்னு ஜீவோ இருக்குல்ல, மத ரீதியான சிந்தனைகள் இருக்கக்கூடாதுன்னு ஜீவோ இருக்குல்ல, அவ்வளவு சட்டத்திட்டங்களுக்கு போதைய போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது.
ம். ம். ம்.
சரியா? ஒழுக்கமாக நடந்து கொள்ளணும், நகத்தை கூட உங்கள் விரலுக்கு மேலே வளர விடக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. அப்போ இவ்வளவு கடுமையான சட்டங்கள் இருக்கும்போது இவங்க பாட்டில் ஸ்கூல் கேம்பஸ்க்கு உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு பஜனை அடிக்கிறாங்கன்னா இது யார் கொடுத்த தைரியம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையில. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே நாம் ஆரம்பத்துல இருந்தே விழிப்புணர்வோடு அணுகணும். சரி, இப்போ ஃபைனலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களா?
இல்லை.
ம்ஹும்.
ஏன் ஏற்றுக்கொள்ளலைன்னு கேட்டிங்கன்னா, இது அரசுடைய வழிகாட்டுதல் நெறிமுறைக்கு எதிரானது, மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் எதிரானது. அப்படித்தானே? ஆ? நீ ஒரு மதத்துக்காரனாயிரு, நீ ஒரு மதத்துக்காரனாயிருந்தா உன்னுடைய கடவுள் வழிபாடு எங்கே இருக்கணும்? உன்னுடைய வீட்டுக்குள்ளே இருக்கணும். அப்படித்தானே? பொது இடத்துக்கு வந்துட்டா அனைவரும் ஒன்று, அப்படித்தானே? அதனால் இந்த விஷயத்தை உடனடியாக சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுங்கள்.
இது வாக்கில செயல்களை இனிமேல் எந்த அரசு பள்ளியிலும் செய்ய வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ, ரொம்ப மகிழ்ச்சி. சரியாக சொன்னீங்க. சரியா, நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்னு சொல்லிடுங்க.
சந்திப்போம்.
நாளைக்கு ஒரு வீடியோல சந்திக்கலாம்.
சந்திக்கிறோம்.
டாடா, பாய் பாய். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
ரைட்.
டாடா.